Radhe Krishna. Sri Chakra YouTube Bhakti channel subscriber, follower, viewers எங்களுடைய மனமார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகின்ற ஆடி சுவாதி கருட பகவானுடைய ஜெயந்தி, பிறந்த நாள். அவருடைய பிறந்த திதி ஆடி மாதம் சுக்லபக்ஷ பஞ்சமி. இப்போ நேற்று தான் அந்த கருடனுடைய அந்த திதியாகப்பட்டது கொண்டாடப்பட்டது. குங்குமாங்கிர வர்ணானாம் குந்தேந்து தபலாயதாம் விஷ்ணுவாகன நமஸ்துப்யம் பக்ஷிராஜாயதே நமஹா அப்படின்னு கருடனை நமஸ்கரித்து கருடனை பற்றியதான சில விஷயங்களை நாம் அறிந்து கொள்வோம். அதாவது இந்த க்ஷேத்திரத்திலே இருக்கின்ற உற்சவமூர்த்திக்கு, அதாவது வேலூர் கலாஸ் வளையல்கார தெருவில் வீற்றிருந்து அருள் பாலிக்கின்ற உற்சவருக்கு வேதமூர்த்தின்னு பேர். இங்கே கருட பகவானுக்கு வேத ஸ்வரூபன்னு பேர். ஏன்னா பெருமாளை வேதந்தான் சுமந்துண்டு போகிறது அப்படிங்கிறதுனால அவர் வேத ஸ்வரூபன் அப்படிங்கிறார். வேதமூர்த்தியாக இருக்கக்கூடிய பெருமாளை வேத ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய கருடாழ்வார் சுமந்து செல்கிறார். ஆகவே இந்த திருத்தலத்திலே கருடனை சேவிப்பதுங்கிறது ரொம்ப விசேஷமானது. மேலும் இந்த கருட பகவானை தரிசிப்பதனாலே தாய்ப்பாசம் அதிகரிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, பெருமாள் நமக்கு எல்லாத்தையும் வழிகாட்டினது. அதாவது ராமாயணத்தை சொல்லுகின்ற பொழுது நடையில் நின்று உயர் நாயகன் அப்படின்னு கவி சக்கரவர்த்தி கம்பநாட்டாழ்வான் சொல்லுகிறார். என்ன ஒருத்தர் வந்து ஃபாலோ பண்ணுறார் அப்படின்னு சொன்னால், நான் அது மாதிரி நடந்துட்டால் தான் அவர் என்கிட்ட ஃபாலோ பண்ண முடியும். அதுக்கானால தான் பெருமாள் வந்து இந்த மாதிரியான வைபவங்கள் எல்லாம் நமக்கு கொடுத்துருக்கிறார். அந்த வகையிலே கருட பகவான் தாய்க்கு ஒரு மிகுந்த நோய், அந்த நோயை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றால் வைகுண்ட இருக்கக்கூடிய அமிர்த கலசம் என்பதை எடுத்து வந்து தர வேண்டும். அந்த மாதிரி அந்த அமிர்த கலசத்தை எடுக்கணும்னா அது சரியான காரியம் இல்லை. பல இன்னல்களை அனுபவித்து எடுக்கணும். அவற்றையெல்லாம் முறியடித்து எந்த ஒரு காரியம்னாலும் ஈஸியாக கிடைக்காது. ஈஸியாக கிடைச்சா அது நீண்ட நாள் நிற்காது. எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் கடினப்பட்டால்தான் கிடைக்கும். நாம் நிச்சயம் சாப்பிட்ற அரிசி, இந்த அரிசியை வந்து உழவன் தினந்தோறும் வயலுக்கு சென்று களை எடுத்து நீர் பாய்ச்சி எலிகள் அதை கடிக்காத வண்ணம் பாவந்து பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாத காலம் பாடுபட்டால்தான் நமக்கு அந்த அரிசி கிடைக்கும். அதுபோல் எந்த ஒரு காரியத்தையும் நாம் கடினப்பட்டால்தான் நம்மளால் அதை பெற முடியும். அதுபோல் இவரும் கடினமாக அந்த அமிர்த கலசத்தை எடுத்து வந்தார். அதனாலே தாய்ப்பாசத்தை நமக்கு கொடுக்கக்கூடியவர், சொல்லிக் கொடுக்கக்கூடியவர். அடுத்ததாக இவர் தன்னுடைய உடம்பிலே எட்டு நாகங்களை அணிகலன்களாக பூண்டு கொண்டிருக்கிறார். எட்டு திக்கிலே அனந்தன், சேஷன், வாசுகி, கார்கோடகன், இப்படியாக எட்டு நாகங்கள் எட்டு திக்கை காவந்து செய்து கொண்டிருக்கிறது. நடுவிலே இருக்கிறது. அந்த எட்டு நாகங்களை தன்னுடைய அணிகலன்களாக பூண்டு கொண்டிருக்கிறார். அதனாலே எட்டு திக்கிலிருந்து நமக்கு வரக்கூடிய சங்கடங்களை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடியவர். அது மட்டுமல்லாது இவருடைய அதாவது பெருமாளிடத்திலே அனந்த கருட விசக்ஷேனாதி என்று நித்திய சூரிகள்னு சொல்லுவார். இவ எப்பொழுதும் காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவிடத்தில் இருக்கார். அனந்தன்கிறவர் அவருக்கு அணையாக, அதாவது படுக்கையாக இருக்கிறார். கருட பகவான் வாகனமாக இருக்கிறார். இந்த கருடனுக்கும் பாம்புக்கும் ஒத்து வராது. ரெண்டு பேருமே சண்டை போடக்கூடியவர்கள். இவருக்கு அவரை பிடிக்காது, அவருக்கு இவரை பிடிக்காது. ஆனால் வேற்றுமையில் ஒற்றுமை, அதை சுட்டி காட்டுவதற்காகத்தான் பெருமாள் இந்த மாதிரி வச்சுருக்கார். வேற்றுமையில் ஒற்றுமைனா என்ன? கண்டிப்பாக யாராக இருந்தாலும், நம்ம மேலே அளவு கடந்த பாசம் வச்சிருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, தாயாக இருந்தாலும் சரி, தந்தையாக இருந்தாலும் சரி, உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி, அல்லது நல்ல நண்பனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நம்மளுடைய கருத்து ஏதோ ஒரு காலகட்டத்திலே நம் கருத்தும் அவர்கள் கருத்தும் ஒத்து போகாது. ஒத்து போகாதனாலும் நாம் அவர்களோடு சேர்ந்து வாழ வேண்டிய நிர்பந்தம் நமக்கு உண்டு.
ஏன்னா ஒத்து போல, எனக்கு கருத்து ஒத்து போல நம்ம வெளியில் போயிட முடியாது. கருத்து ஒத்து போகுதோ போகலையோ இவர்களோடு நாம் வாழ்ந்தே ஆக வேண்டிய கட்டாயம். அதைத்தான் வேற்றுமையில் ஒற்றுமை. நம்ம கருத்து வேற்றுமையாக இருந்தாலும் நாம் இவாளெல்லாம் அரவணைச்சு இது பண்ணணும் அப்படிங்கிறது. இதுக்கு ஸ்ரீமத் ராமாயணத்தில் ஒரு இடம், அதாவது மாயமானாக மாரீச்சன் வருகிறான். அப்பொழுது ராமபிரான் சொல்லுகிறார், அந்த மாயமானை நான் பிடிக்கப் போகிறேன். அவருக்கு மாயமான் சொல்லலை, அவருக்கு தெரியும் மாயமான்னு. ஆனால் சொல்லாத, அந்த மானை நான் பிடித்து வருகிறேன், சீதை கேட்டுவிட்டால் நான் பிடிக்க போகிறேன் அப்படிங்கிறார். அப்போது லக்ஷ்மணன் சொல்கிறான், இந்த மானை பார்த்தால் விசித்திரமாக இருக்கிறது, உலகிலே இருக்கக்கூடியதிலிருந்து மாறுபட்டு இருக்கிறது. அப்படி மாறுபட்டு இருக்கிறதுனால இது அரக்கர்கள் செய்கின்ற மாயமாக இருக்கலாம், அதனால நீங்கள் போக வேண்டாம்னு தடுக்கிறான். ஆனால் இறைவன் என்ன சொல்றார்? இறைவனான ராமச்சந்திரமூர்த்தி மானுடனாக பிறந்தனாலே, மானுடனாக வளர்வதனாலே, மானுட தன்மையினாலே சொல்லுகின்றார், நீ பார்க்கவில்லை என்பதற்காக உலகிலே இப்பொழுது ஒரு இது இல்லைன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி அவருடைய கருத்துக்கு எதிர்கருத்து சொல்லுகிறார். அந்த எதிர்கருத்து சொல்லிவிட்டு அந்த மானை துரத்தி கொண்டு ஓடுகிறார். அதனாலே அவர்கள் பின்னால் மிகுந்த துயரங்களை அனுபவிக்கிறார்கள். பிறகு அதனால் லா லட்சுமணனை அவர் விட்டுவிடவில்லை. லட்சுமணனை திட்டி நீ வெளில போன்னு சொல்லவில்லை. தன்னோடு தான் அந்த க இதோடு அவர் வைத்து கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி இல்லை லட்சுமணனும் என் பேச்சை நீ கேட்கலன்னு சொல்லி போகலை. இது மாதிரி ராமாயணம் மகாபாரதம் எல்லா கதையிலையும் ஒருவர் கருத்தை ஒருவர் கட்டாயம் ஏற்றுக்கொள்வார் என்பதான சூழ்நிலை இருக்காது. அதை சுட்டி காட்டுவதுதான் வேற்றுமையில் ஒற்றுமையாக கருட பகவானையும் அந்த சேஷன் என்கின்ற அனந்தன் என்கின்ற பாம்பையும் பெருமாள் தன்னுடைய நித்தியசூரிகளாக வைத்து கொண்டிருக்கிறார். அப்பேற்பட்டதான கருட பகவான் நம்முடைய நாக சர்ப்ப தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடியவர். பொதுவாக இறைவனை சேவிக்கணும்னாலே இந்த மாதிரி பலனை எதிர்பார்த்து சேவிக்கக்கூடாது. நாம் சேவிச்சுட்டே இருந்தால் தான் பெருமாள் நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். ஒரு நாள் மட்டும் வந்து சேவிச்சா அது நல்லதாக ஆகாது. என்னையே எடுத்துக்கோங்க, இப்போது சாருக்கு கொஞ்சம் பழக்கம் ஆகிடுத்து, அதனால் அவருக்கு என்னை பற்றி தெரியும். நம்ம கோவிலில் எப்போ கூட்டம் இருக்கும் எப்போ கூட்டம் இல்லைன்னு தெரியும். அதனால் கூட்டம் இல்லாத நேரத்தில் வந்து நம்மளை எடுத்துக்கிறார். இதுவே அவர் எனக்கு அடிக்கடி வந்து பார்க்காம எப்பயோ ஒரு வாட்டி வந்து பார்த்தாருன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலலாம் என்ன பண்ணார், அந்த மாதிரி ஒருவரோடு அடிக்கடி தொடர்பில் இருந்தோமானால் தான் அவர்கள் நமக்கு அவர்களை பற்றி நமக்கு தெரியும், நம்மை பற்றி அவர்களுக்கு தெரியும், நல்லதை செய்வார்கள். ஆகவே என்னைக்கோ ஒரு நாள் கருட ஜெயந்தி, கருட பகவானுக்கு பிறந்த நாள் அன்னைக்கு மட்டும் கருடனை சேவிக்கக்கூடாது. நித்தியமே ஆலயத்திற்கு வரணும், கருட பகவானை தரிசனம் பண்ணணும். கருட பகவான் மூலமாக பெருமாள் இடத்திலே நம்முடைய குறைகளை சொல்ல வேண்டும். அவர் பெருமாள் இடத்திலே சொல்லுவார், நம்மளுடைய குறைகளை நிவர்த்தி செய்வார். மங்களானி பவந்தோ.